நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த ப்ரொமோவெல்லாம் பார்த்து நம்பலாமா நம்ப கூடாதா, இதுல இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்ல. எனக்கும் கிட்டத்தட்ட அப்படிதாங்க இருக்கு. ஏன்னா நேற்று அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் முட்டாளாக்கி விட்டானுங்க. ஆக்சுவலாக இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா Tharshika அப்புறம் varshini இவங்கெல்லாம் பயங்கரமா சண்டை போட்டுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த சண்டை மெயினான காரணம் என்னவா காமிக்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக விஷால் லவ்ஸ் Tharshika அப்படின்ற மாதிரி இந்த பாத்ரூம்ல எவனோ கிறுக்கி வச்சிருக்கான், ஆட்டினை போட்டு அம்பு விட்டுருக்கானுங்க. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு தான் Tharshika வந்து அந்த அளவுக்கு கோவப்பட்டு போறாங்க. varshini இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Tharshika வந்து கத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் கான்செப்ட். varshini ஏதோ பயங்கரமா திட்டிட்டாங்க போல, அதுக்கு வந்து Tharshika வந்து கோவப்பட்டு உள்ள போற மாதிரி கான்செப்ட் காமிக்கிறாங்க. இது ஆப்வியஸா தெரியுது, நேத்து பண்ண ஸ்கிரிப்ட் இருக்குல்ல அதோட கண்டினியூட்டி தான் இது அப்படின்றது கிளீனா பச்சையா தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஓகே. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராணுவம் முத்துக்குமரன் இருக்கானுங்க பாருங்க, இவங்களாம் உட்காந்து ஒரு பக்கம் ஸ்ட்ரைக் பண்றானுங்க பாருங்க. இதுதாங்க அல்டிமேட். அதுவும் நேத்து ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணானுங்க பாருங்க, சரியான ஸ்ட்ரைக். காதல் வந்து ஸ்கூலுக்குள்ள காதல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு ஸ்ட்ரைக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரைக்கை எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாது. அந்த ஸ்ட்ரைக்கை வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. எங்க தலைவனுக்கு தோணுச்சு படுறா வந்த ஒரு எண்ணம் அதுதான்டா இங்க வேணும், ஸ்கூலுக்குள்ள காதல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று கொண்டு வந்தார்ல மாஸ்ரா. ஏன்னா முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக இந்த ஸ்கூல் டாஸ்க்கு ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு லவ் ட்ராக்ல போயிட்டு இருக்கானுங்க. முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா லவ் ட்ராக்ல போவே இல்லை, எல்லாரையும் கலாச்சிக்கிட்டு தான் இருந்தார், ஃப்ரெண்டாக தான் கூட சுத்திட்டு இருந்தாரு. அப்பத்துலேருந்தே மனுஷனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு காண்டு இருந்ததா என்னன்னு தெரியல, இவனுங்களை நேரம் பார்த்து செஞ்சு ஒன்று அப்படின்ற மாதிரி எவனுக்குமே இதுக்கப்புறம் கண்டென்ட்டே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார் போல. காதல் இதுக்கப்புறம் ஸ்கூல்ல இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்து அதுக்கு ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணி அதை ஒரு ஹைலைட்டாக வந்து எல்லாரும் முன்னாடி தூக்கி வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். மார்னிங்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் மார்னிங்ல என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. ரெண்டு பேர் இல்லை நாலு பேர், ராணுவ முத்துக்குமரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாச்சனா தீபக் இவங்களாம் உட்காந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. யாருக்கு அகேன்ஸ்டானா பிரின்சிபலுக்கு அகேன்ஸ்டா. பிரின்சிபல் பண்றது சரியில்லை, பிரின்சிபல் மேல தப்பு இருக்கு, அவங்க பேசுற விதம் சரியில்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த varshini பாவுங்க, நேற்று ஜாக்லின் வச்சு செஞ்சாங்க பாருங்க. சீரியஸ்லி சொல்றேன், ஒரு பிரின்சிபலை ஒரு டீச்சர் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி எங்கேயுமே வச்சு செஞ்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நடுவில் அருண் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அழுதுகிட்டு எப்பா கதவு திறங்க பிக் பாஸ் நான் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருப்பாங்க போல. அந்த அளவுக்கு வச்சு லாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜாக்லினுக்கு இருந்த மொத்த காண்டியும் காமிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக அவங்க பாயிண்ட் கரெக்டுன்னு கூட வச்சுக்கலாமே, ஏன்னா அவங்க கேட்குற கேள்வி கரெக்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு பிரின்சிபலை வந்து சாரி கேளுங்க அப்படின்ற அளவுக்குலாம் எந்த டீச்சரும் இது வரைக்கும் நான் சொல்லி இந்த மாதிரிலாம் நான் இது வரைக்கும் பார்த்து எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை, எந்த படத்துலையும் அந்த மாதிரிலாம் வச்சதில்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு பிரின்சிபலை போட்டு செய் செய்ன்னு சம்பவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க ட்விட்டரில், ஆக்சுவலாக ஜாக்லினோட வன்மம் மொத்தமும் varshini மேலே கொட்டிட்டாங்க. varshini இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க மன உடைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க ஜாக்லின் பேசுனதுக்கு அப்புறமா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருங்க, நம்ம லைவ்ல எபிசோட கூட அந்த அளவுக்கு காமிக்கல, லைவ்ல பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன் ஹவர் ஜாக்லின் வந்து varshini வச்சு திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க, உள்ளே விடல. இதுக்கப்புறம் நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு மாதிரிலாம் ஒரு சம்பவம் சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க. அங்கெல்லாம் சரியான சிரிப்பாயிடுச்சு. இது நீங்க வந்து இப்போ சாரி கேட்கலாம், நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரிசைன் பண்ணிட்டு போமா, ரிசைன் பண்ணிட்டு போனா உனக்கு சோறு போட மாட்டோம் பிபி ஸ்கூல்ல இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா அங்க கான்செப்ட் அங்கேயே முடிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக அதை சொல்லாதனால இந்த பக்கம் varshiniக்கு பார்த்தீங்கன்னா பேசவே தெரியல. ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், ஒரு பிரின்சிபல் கரெக்டான பிரின்சிபலாக இருந்தாருன்னா அந்த பக்கம் ஸ்ட்ரிக்டான ஒரு ஆளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் இந்த மாதிரிலாம் ஒரு டீச்சர் பேசும்போது பார்த்தீங்கன்னா தகு மொமெண்ட் வந்து பயங்கரமாக வந்திருக்கும். ஆனால் varshiniக்கு அந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இல்லை அப்படின்றது ஜாக்லின் நேற்று வந்து அந்த காட்டு காட்டும் போது வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, அங்கேயே தெரிஞ்சு போச்சு. எனிவேஸ் இன்னைக்கான ஸ்கூல் டாஸ்க்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஓகே, நேற்று கா நேற்று இது சீக்ரெட் டாஸ்க் வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்றது ஆப்வியஸாக தெரியுது. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவம் போற போறானுங்க, இதுல இருந்து உண்மையிலே ஏதாவது ஃபைட் வரப்போதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிராங்க் இதெல்லாம் நடக்கும்போது இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலவரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், உண்மையான கலவரம். ஸோ அந்த மாதிரி இதில் ஏதாவது கலவரம் சூடு பிடிக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.